tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், பப்பாளி விதைகளை சாப்பிட்டால் என்னாகும் தெரியுமா? பப்பாளி பழம் எல்லோருக்கும் பிடிக்கும் என்று சொல்ல முடியாது. ஆனால் பப்பாளியை சாப்பிட்ட பின் இதனை பிடிக்காது என்று சொல்ல மாட்டீர்கள். அவ்வளவு இனிப்பான சுவை இருக்கும். பப்பாளியில் நிறைய மருத்துவ குணங்கள் இருப்பது பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்கும். பப்பாளி மரம் எளிதில் எங்கும் வளரக்கூடியது. பூச்சி மருந்தோ உரமோ தேவைப்படாது. ஆகவே மற்ற பழங்களைப் போலல்லாமல் அவற்றை தைரியமாக உண்ணலாம். பப்பாளியை சாப்பிட்டால் நல்லது என தெரியும். ஆனால் பப்பாளி விதையையும் உண்ணலாம் என தெரியுமா? பப்பாளி விதைகள் பப்பாளியை விட நிறைய மருத்துவ குணங்களை கொண்டுள்ளது என நிறைய ஆய்வுகள் கூறுகின்றன. சிறிது கசப்பு சுவையுடன் தான் இருக்கும். ஆரோக்கியத்தை விரும்புபவர்கள் அப்படியே பழத்தோடு சாப்பிடலாம். சுவையையும் கூட விரும்புபவர்கள் விதையை மசித்து சலட்டுடனோ வேறு உணவுகளுடனோ அல்லது யூசுடனோ கலந்து சாப்பிடலாம். இது நிறைய மருத்துவ குணங்களை கொண்டுள்ளதால் குழந்தைகளுக்கு எளிதில் அவை ஏற்றுக்கொள்ள முடியாமல் போகலாம். ஆகவே மருத்துவரை ஆலோசித்துவிட்டு குழந்தைகளுக்கு கொடுங்கள். பப்பாளி விதைகளின் நன்மைகள். பப்பாளி விதைகள் பெப்பைன் என்ற என்சமைன் என்சைமனை கொண்டுள்ளது. அது முழுக்க ஜீரணத்திற்கு உதவுகிறது. ஆகவே கல்லையும் ஜீரணிக்கக்கூடிய ஆற்றல் இந்த விதைகளுக்கு உண்டு. வயிற்றுப்பூச்சியை அழிக்கும். தினமும் அல்லது வாரம் மூன்று முறையாவது பப்பாளி விதைகளை சாப்பிட்டால் வயிற்றில் பூச்சிகள் மற்றும் புழுக்கள் ஏற்படாது. பப்பாளி விதைகளில் உள்ள சத்துக்கள் வயிற்று பூச்சிகளை அழிக்கின்றது. இயற்கை கருத்தடை. குழந்தை பேற்றினை தள்ளி போட வேண்டும் என நினைப்பவர்கள் மாத்திரை மருந்துகளுக்கு போகாமல் இந்த பப்பாளி விதைகளை உண்ணலாம். இவை இயற்கையாகவே கருத்தரிக்க விடாமல் செயற்படும். கேன்சர் செல்களை தடுக்கும். இவைகளை தொடர்ந்து உட்கொள்ளும் போது உடலில் கொடிய மாற்றங்களை உண்டாக்கும் கேன்சர் செல்களை உருவாக்காது என ஆய்வுகள் கூறுகின்றது.
வீக்கத்தை கட்டுப்படுத்தும். பல வகையான ஆர்த்ரைட்டிஸ், மூட்டு வலி ஆகியவற்றால் உண்டாகும் வீக்கத்தை குறைத்து வலியை போக்கும் இந்த பப்பாளி விதைகள். கிருமிகளை தூர விரட்டும். நோயை உருவாக்கக்கூடிய ஸ்டைஃபைலோ காக்ஸ், ஈகோலை மற்றும் சால்மோனெல்லா ஆகியவற்றின் வளர்ச்சியை கட்டுப்படுத்துவதோடு அவைகளை உடலினுள் வரவிடாமல் தடுக்கின்றன. இவற்றால் உயிருக்கு தீங்கு விளைவிக்கும் வைரஸ் காய்ச்சல்கள் நம்மை அண்டவிடாது. கல்லீரலை பாதுகாக்கும். பப்பாளி கல்லீரலுக்கு தேவையான ஆரோக்கியமான போஷாக்கினை தரும். லிவர் கிரோசிஸ் போன்ற கல்லீரல் நோய்களை குணப்படுத்தும். பப்பாளி விதைகளை பேஸ்ட் செய்து அதனை எலுமிச்சை சாற்றில் கலந்து குடிக்கலாம். சிறுநீரக செயற்பாட்டினையும் நன்றாக தூண்டும். இதனால் உடலில் தீங்கை தரும் நச்சுக்களும் கழிவுகளும் எளிதில் வெளியேறுகின்றன. ஆகவே உடலுக்கு இவ்வளவு நன்மை தரக்கூடிய இந்த பப்பாளி விதையை வாரம் ஒரு முறையாவது உங்கள் உணவினில் எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த நோயும் உங்களை தைரியமாக ஆண்டாது. அவற்றை ஓட ஓட விரட்டலாம், வளமோடு வாழலாம். இன்றைய tamil voice டாட் காம் வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், பப்பாளி விதைகளை சாப்பிட்டால் என்னவாகும் தெரியுமா? தெரிந்து கொள்ள இதை கேளுங்கள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamil voice டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.